வணக்கம். நம்ம இந்த பதிவில் கருப்பு உலர் திராட்சை நன்மைகள், அது எப்படி சாப்பிடணும், தீமைகள் என்ன, அதை பற்றி பார்க்க போகிறோம். நன்மைகள் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். எலும்பு ஆரோக்கியத்திற்கு காலையில் எழுந்ததும் கருப்பு உலர் திராட்சை உட்கொள்வது எலும்பு வலுவாகிறதுக்கு உதவுது. இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த, இரத்த சோகையை தடுக்க, நரைமுடியை தவிர்க்க, மலச்சிக்கல் பிரச்சனைக்கும் உலர் திராட்சை உதவுகிறது. இருமலுக்கு கருப்பு உலர் திராட்சையை இரவு முழுவதும் ஊற வைத்து எடுத்துக்கொள்ள வேண்டும். முதலில் 8 முதல் 10 கருப்பு உலர் திராட்சையை எடுத்து ஒரு முறை தண்ணீரில் சுத்தம் செய்ய வேண்டும். பிறகு ஒரு கிளாஸ் நிறைய தண்ணீர் எடுத்துக்கொண்டு அதில் கழுவிய கருப்பு உலர் திராட்சை சேர்த்து ஓர் இரவு முழுவதும் ஊற வைக்க வேண்டும். இதை காலையில் வெறும் வயிற்றில் அந்த ஊற வைத்த தண்ணீரை குடித்துவிட்டு ஊறிய உலர் திராட்சையையும் சாப்பிடலாம். எடை இழப்புக்கு கருப்பு திராட்சையை பயன்படுத்துவது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இது உடலுக்கு மட்டுமின்றி சருமம், தலைமுடி என ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்த உதவுகிறது. இரத்தத்தை சுத்தம் செய்யும் கருப்பு உலர் திராட்சையில் சுத்தப்படுத்தும் பண்புகள் உள்ளன. இது இரத்த நாளங்களில் உள்ள தீங்கு விளைவிக்கும் நச்சுக்களை வெளியேற்ற உதவுகிறது. அதுவும் உலர் திராட்சையை நீரில் ஊற வைத்து உட்கொள்ளும் போது அதில் உள்ள அத்தியாவசியமான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலால் எளிதில் உறிஞ்சப்படுகிறது. இதன் விளைவாக இரத்த ஓட்டம் மேம்படும், கல்லீரல் சுத்தமாகும், சருமம் சுத்தமாக பளிச்சென்று இருக்கும், இதய ஆரோக்கியம் மேம்படும். கருப்பு நிற உலர் திராட்சையில் பொட்டாசியம், கரையக்கூடிய நார்ச்சத்துக்கள் போன்றவை அதிகம் உள்ளன. இவை இரண்டுமே இதய ஆரோக்கியத்திற்கு ஆதரவளிக்கின்றன. பொட்டாசியமானது உடலில் சோடியத்தை குறைத்து இரத்த அழுத்தத்தை சீராக்குகிறது மற்றும் நார்ச்சத்து உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை நீக்குகிறது. எனவே இதய ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க வேண்டுமானால் தினமும் நீரில் ஊற வைத்த 10 கருப்பு உலர் திராட்சையை சாப்பிடுங்கள். கருப்பு நிற திராட்சையை நீரில் ஊற வைத்து மறுநாள் காலையில் அந்த நீருடன் உலர் திராட்சையை சாப்பிடும்போது அதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை மேம்படுத்தும். விட்டமின் பி மற்றும் விட்டமின் சி போன்றவை உள்ளதால் இவை உடலில் வீக்கம் மற்றும் தொற்றுக்களின் அபாயத்தை குறைக்கும்.
செரிமான மண்டலத்தின் ஆரோக்கியமான செயல்பாட்டிற்கு நார்ச்சத்து மிகவும் அவசியம். கருப்பு உலர் திராட்சையை நீரில் ஊற வைத்து நீருடன் திராட்சையை உட்கொள்ளும் போது குடல் இயக்கம் சிறப்பாக நடைபெற்று மலச்சிக்கல், அஜீரண கோளாறு போன்றவை தடுக்கப்பட்டு செரிமான மண்டலத்தின் செயல்பாடு எப்போதும் சிறப்பாக இருக்கும். உடல் பருமனை தடுக்கும், இரத்த சோகையை தடுக்கும், தலைமுடிக்கு நல்லது, கண்களுக்கு நல்லது, எலும்புகளுக்கு நல்லது, நினைவாற்றல் அதிகரிக்கும், அறிவாற்றல் செயல்பாட்டை மேம்படுத்த உதவுகிறது. எனவே மூளை சிறப்பாக செயல்பட வேண்டுமானால் தினமும் ஊற வைத்த கருப்பு திராட்சையை உட்கொண்டு வாருங்கள். இப்போ ஊற வச்ச கருப்பு திராட்சையை நம்ம எப்படிலாம் சாப்பிட்டா என்னெல்லாம் நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ தீமைகள் பார்க்கலாம். தினமும் 200லேருந்து 250 கிராமுக்கு மேல் கருப்பு திராட்சை சாப்பிட்டு வந்தால் சிலருக்கு வயிற்றுப்போக்கு ஏற்படலாம். அதே சமயம் கருப்பு திராட்சையை ஒவ்வாமை உள்ளவர்கள் உட்கொண்டால் தோல் அரிப்பு, சொறி மற்றும் பல வகையான அலர்ஜிகளை சந்திக்க நேரிடும். ஒரு நாளில் ஊற வைத்த 8 முதல் 10 திராட்சைகளை மட்டுமே சாப்பிட வேண்டும் என்று சுகாதார நிபுணர்கள் கூறுகிறார்கள். நன்றி.